அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the KT. மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிற வாக்கியத்தை சொல்லுவாங்க மக்களே. அதாவது அம்மா அப்பா கூட ஒரு குழந்தைக்கு உயிர் கொடுத்தவங்க, தேர் பிளட் அப்படின்பாங்க. ஆனால் தெய்வத்துக்கு முன்னாடி யாருனே தெரியாத ஒரு தேர்ட் பர்சனான குருவை வந்து வச்சுருந்துருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு குழந்தையை பண்படுத்துவதற்கு, அந்த குழந்தை கற்றுக் கொடுத்து அந்த குழந்தை ஒரு மனுஷனாக மாற்றுவதற்கு அம்மா அப்பாவை விட குரு மேஜர் பங்கு வகிக்கிறாரு அப்படிங்கிறனால தான் மாதா பிதா குரு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தெய்வத்தை வந்து வச்சுருந்துருக்கிறாங்க அந்த காலத்துலேருந்தே. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு குரு, ஒரு டீச்சரின் மீது ஒரு காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிற பொண் புகார் கொடுக்குறாங்க. அதுவும் பாலியல் புகார் கொடுக்குறாங்க. இந்த பாலியல் புகார் கொடுக்கப்பட்டு 7 வருஷம் கழித்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும், இந்த 7 வருஷம் கழித்து அந்த பெண் செய்த செயலால் அந்த வழக்கு எப்படி மாறி போச்சு பார்க்க போகிறோம் இந்த பதிவில். சிடி jomone அப்படிங்கிற ஒரு நபர், ட்ரிவாண்ட்ரத்தை சேர்ந்தவர், ஆயங்குடி அப்படிங்கிற இடத்தை சேர்ந்தவர். அவர் 2015ஆம் வருஷம் என்ன பண்ணுறாருன்னா, செயின்ட் ஜேவியர் பேராமெடிக்கல் காலேஜ் வந்து நடத்துகிறார், ஆரம்பிக்கிறார். ஸோ சின்ன காலேஜ் அவர் ஸ்டார்ட் அப் போட்டு ஆரம்பிக்கிறார். 2017ஆம் வருஷம் ஒரு 40 பெண்கள் வந்து சேர்றாங்க. அதில் கொச்சினை சேர்ந்த ஒரு பெண், ரொம்ப ஏழப்பட்ட ஒரு பெண் அப்படிங்கிறதுனால அந்த பெண்ணிற்கு இவரே ஃபீஸ் கட்டி படிக்கவும் வைக்கிறார். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பேராமெடிக்கல் காலேஜ் கட்டின பிரின்சிபல் சேர்மன் அப்படிங்கிற மாதிரி எந்த பந்தாவும் இல்லாமல் அவரு டீச்சராகவும் இருக்கார். அதே மாதிரி அந்த பசங்களை கூட்டிக்கிட்டு வந்து ப்ராக்டிக்கல் செஷன்ஸ் கூட்டு போகிறதுக்காக, எல்லாம் ப்ராக்டிக்கலாக பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மகாராஷ்டிரா கூட்டு போகிறார். ஸோ மகாராஷ்டிரா கூட்டு போகிறாரு, ட்ரெயினில் கூட்டு போகிறாரு, இவரே பாதுகாவலாக இருக்கார், கூட்டு போய் கூட்டு வராரு. இப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்துகிட்ருக்கார். 2017ஆம் வருஷம் ஒரு பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த பொண்ணை வந்து அவரே படிக்க வச்சு பணம் கொடுத்து படிக்க வச்சாரோ அந்த பெண் வந்து ஒரு புகார் தராங்க. அந்த பெண்ணுடைய பேரண்ட்ஸ் புகார் தராங்க. என்னென்னால், இந்த மாதிரி கொச்சின், அதாவது மகாராஷ்டிரா கூட்டு போகும்பொழுது ட்ரெயினில் 2 முறை அந்த பெண்ணோடு இவர் தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறது அந்த புகார். அப்போது அவர் சொல்கிறாரு, இது முழுக்க முழுக்க பொய்யான புகார், இது நான் எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதற்கு பிறகு ஒரு ஃபோன் கால் வருது அவருக்கு. அந்த ஃபோன் காலில், இந்த பாரு, நீ ஒழுங்கு மரியாதையாக எனக்கு இவ்வளோ காசு கொடுத்துரு, அப்படி கொடுத்துட்டேன்னா இந்த புகாரை நான் பெருசாக்க மாட்டோம், அப்படி கொடுக்கலன்னா இந்த புகார் மட்டும் இல்லை, அன்னைக்கு அந்த ட்ரெயினில் வந்த மற்ற 6 பொண்ணுங்களும் சேர்ந்து புகார் கொடுக்குற மாதிரி நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறார். இப்போ இவர் jomone சொல்கிறாரு, நான் தப்பே பண்ணலை, நான் ஒரு ரூபா கொடுக்க முடியாது யாருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அதற்கு பிறகு இப்படி ஒரு ஃபோன் வருது, இப்போ ஏதாவது வேறு ஏதாவது தப்பு நடக்குதோ அப்படின்ற சந்தேகம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் ரெக்கார்டிங் செட் பண்ணுறாரு ஃபோனில். திரும்பியும் ஒரு 2 முறை அந்த ஃபோன் வருகிறது. யார் யாரோ பேசுகிறாங்க, பேசி பணம் கேட்குறாங்க. 2 முறையும் அந்த ரெக்கார்டிங் ஃபோன் ரெக்கார்ட் பண்ணுறாரு, எல்லா வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகிட்டு 2 முறையும் பணம் கேட்ட பொழுது அவர் தட்டி மறிக்கிறார், நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டு நிராகரிச்சார். இதனை தனியாக ஒரு சிடி போட்டு அந்த வாய்ஸ் எடுத்து வச்சிருக்காரு சேஃப்கார்டுக்காக. 2017 நடந்து போயிட்டுருக்கு. திடுதிப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்மஸ் சமயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் இவர் வீட்டில் ப்ரேயர் பண்ணிருக்காரு. ப்ரேயர் பண்ணிருந்தவொடனே ஈவினிங் திடுதிப்புன்னு மஃப்டியில் வந்து நைட்டு மஃப்டியில் வந்து ஒரு போலீஸ் வந்து இவரை கூப்பிட்றாங்க. ஒரு விசாரணை இருக்குது, நேரில் வாங்க அப்படிங்கிறாங்க. இவர் சரின்னு கிளம்புறாரு. கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் வந்து நடத்திய ஒரு கூட்டு போகுது அந்த மஃப்டி போலீஸ். அப்போது ரோட்டில் இந்த எல்லாரும் தெருவில் பார்க்குறாங்க, எங்கே போகிறாரு இவர் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. கூட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது இந்த பெண் இவர் அதாவது ஜோமோன் அப்படிங்கிறவர் அந்த பர்டிகுலர் பெண்ணை 2 முறை ரேப் பண்ணிட்டாரு, ரேப் அசால்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த புகாரை வந்து அவர் பொய்யை நிரூபிக்கிறாரு. அந்த ஃபோன் ரெக்கார்டிங்ஸ்லாம் வந்து எடுத்து போட்டு காட்டுறாரு. போட்டு காமிச்சு நைட்டு ஒரு 11 மணிக்கு அவர் வெளியே விட்டுறாங்க, வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்புறம் 4 டேஸ் போகுது மக்களே. 4 டேஸ் கழித்து மறுபடியும் ஒரு ஃபோன் கால் வருது போலீஸ்கிட்டேருந்து. இந்த மாதிரி வந்து ஒரு என்கொயரி இருக்குது, நீங்கள் வரணும், ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிருங்க அப்படிங்கிறாங்க. சரி சார் அப்படிங்கிறாங்க. வந்ததுமே ஒரு இண்டிகா காரில் வந்து போலீஸ் இறங்குறாங்க. அப்போ போலீஸ் வந்து மஃப்டியில் இல்லை, யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. இறங்கி அவரை கிட்டத்தட்ட டிப்பிக்கலாக அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. It was a Friday. Arrest பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. நேராக ஸ்டேஷன் கொண்டு போய் வைக்கிறாங்க. சனிக்கிழமை ஸ்டேஷனில் இருக்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஸ்டேஷனில் இருக்கிறாரு. திங்கக்கிழமை அன்றைக்கி தான் கோட்டயம் கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போய் அவர் ரிமாண்ட் பண்ணுறாங்க. ஸோ 2 நாட்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு மனைவி இருக்கிறது, 2 வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்குது, 7 மாதத்து பெண் குழந்தை இருக்குது. அந்த குழந்தையெல்லாம் தூக்கிட்டாங்க, அம்மா வராங்க, ஒய்ஃப் வராங்க. வந்தால் உள்ளே பார்க்க விடவே இல்லை ஸ்டேஷனுக்குள்ளே. அதேமாதிரி ஊருக்காரங்க வராங்க, படிக்கிற மற்ற பெண்கள்லாம் வந்து பார்க்க வராங்க, யாரையுமே உள்ள ஸ்டேஷனில் விட மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் Facebook, யூடியூப்பு, வாட்ஸ்அப்புன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே இவர் இந்த மாதிரி ஒரு பொண்ணு தப்பாக நடந்துக்கிட்டாரு, இவர் நம்பி இந்த மாதிரி வெளியே இந்த ப்ராக்டிக்கல் செஷன் போகும்பொழுது, ட்ரெயினுக்கு போகும்பொழுது ட்ரெயினில் வந்து பாத்ரூமில் வச்சு ஒரு முறை தப்பாக நடந்துக்கிட்டாரு, அதே மாதிரி இங்கே ஆஃபீஸ் ரூமில் தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு புகார் அப்படின்ற மாதிரிலாம் வீடியோ பரவ ஆரம்பிக்குது. வீடியோ அந்த விஷயங்கள்லாம் பரவ ஆரம்பிக்குது. இதை பார்த்துட்டு ஊர் மக்கள் பதறி போய் வந்து திரும்ப அவர்கிட்ட கேட்க முற்படுறாங்க. யாரையும் உள்ளே விட மாட்டேங்கிறாரு காவல்துறை அதிகாரிகள். அதற்கு பிறகு அவர் ரிமாண்ட் பண்ணப்படுகிறார். 30 நாட்கள் அவர் ப்ரிசனில் இருக்கார். அதுக்கப்புறம் பெயில் அப்ளை பண்ணுறாங்க. பெயில் கிடைக்கின்றது. பெயிலில் வெளியே வரும்பொழுது ஒரு பெரிய தொகை அமௌண்ட்டை வந்து கோர்ட்டை கட்ட சொல்கிறாங்க, ஒரு ப்ரீ பெயில் கண்டிஷனாக. அந்த பணத்தை கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் போய் அந்த பணம் கட்டுறதுக்கு மட்டும் ஸ்டே ஆர்டர் வாங்குறாரு. வாங்கிட்டு திரும்ப பெயிலில் வெளியே வந்துடுறாரு. வந்ததுக்கு பிறகு சார்ஜ் ஷீட் போடப்படுகின்றது. அவர் ட்ரையல் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிறாரு. இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இவர் இல்லாததுனால ஒரு மாத காலம், ஏன்னா இவர் தான் டீச்சர், இவர் தான் பிரின்சிபல், இவர் தான் வந்து அங்கே சேர்மன் மாதிரி அந்த காலேஜில். இன்னும் ரெண்டு பேர் ஹெல்ப்க்கு இருக்கிறாங்க அவ்வளோதானே தவிர மற்றபடி இவர் தான் மெயினாக இருக்கார். இவர் இல்லாதனால காலேஜ் நடத்த முடியல. 40 பெண் குழந்தைகள் வந்து அந்த காலேஜை விட்டு வேறு காலேஜுக்கு போய் சேர ஆரம்பிக்கிறாங்க, வேறு வழியில்லாமல் போய் சேர்றாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இவர் ரிமாண்ட் பண்ணியிருந்த சமயத்தில் மற்ற 6 பெண்களும் வெளியே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிக்கிறப்போ எங்கள் சார் இப்படி பண்ணவே இல்லை, இது முழுக்க முழுக்க பொய் புகார் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் வீட்டுக்கே சென்று ஒரு கும்பல் மிரட்டுகிறது. மிரட்டி என்ன இப்படிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இப்படிலாம் பேசிங்கன்னா நீங்கள் உள்ளே போயிடுவீங்கன்ற மாதிரி மிரட்டவனே அவங்க அந்த பெண்களும் அமைதியாகிறாங்க, இது பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் அவங்க அந்த மனைவி சொல்கிறாங்க வெளியே வந்ததுக்கு பிறகு, இந்த ஊரில் வாழ முடியாதுங்க, அதனால் நானும் குழந்தைகளும் நாங்கள் வேறு ஊருக்கு போயிடுறோம், உங்கள் ஃபோட்டோ ஃபுல்லாக இங்கே பிரபலம் ஆகிடுச்சு ஊர் ஃபுல்லாக, நீங்கள் எங்களை பார்க்க வந்துடாதீங்க, ஏன்னா வந்தீங்கன்னா இந்த சாயல், இந்த ஒரு குற்றச்சாட்டு சாயல் அப்படிங்கிறது பெண் குழந்தைகள் மேலே விழ ஆரம்பிச்சிரும். ஸோ நான் சம்பாரித்து நான் குழந்தைகளை பார்த்துக்கிறேன்ற மாதிரி அவங்க மனைவி பிரிஞ்சு போயிடுறாங்க. மனைவியும் புரிந்து கொள்ள முடியாமல் போகிறாங்க. அதற்கு அது மட்டும் இல்லாமல் காலேஜை இழுத்து மூடிடுறாங்க, இருந்த சொந்த வீடு இழுத்து லாக் பண்ணிடுறாங்க. சொந்த வீடும் போச்சு, காலேஜும் இழுத்து மூட்டாங்க. இவரும் வேறு இடத்துக்கு போய் வேறு வேறு வேலை பார்த்துக்கிட்டு ஏழ்மையில் கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு நடுவில் வந்து ட்ரையல் நடக்கின்றது. ட்ரையலில் இவருக்கு இருக்கிற முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ கிளிப்பிங் தான், அந்த ஃபோன் ரெக்கார்டிங் தான். ஸோ இதை வச்சு இந்த கேஸை உடைப்பதற்கு என்று பார்த்து கொண்டிருக்கிறார். ட்ரையலில் கிட்டத்தட்ட ட்ரையல் 7 இயர்ஸாக போயிட்டுருக்கு மக்களே. சாட்சி ஏற மாட்டேங்குது. ட்ரையலில் வந்து வாய்தா மட்டும் வாங்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இவருடைய வாழ்வாதாரம் போயிடுச்சு, குடும்பம் பிரிஞ்சு போச்சு, பெண் குழந்தைகளை பார்க்க முடியல. இவர் பலமுறை தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறாரு, தென் காப்பாற்றப்படுகிறார். இப்படியே போயிட்டுருக்கு. திடுதிப்புன்னு அந்த புகார் கொடுத்த பெண் திருமணம் ஆகிறாங்க. ஏன்னா காலேஜ் படித்து முடிஞ்சு திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் பண்ணி கணவர்கிட்ட இந்த விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. கணவர், நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய தப்பாக இருக்கே, இப்போ அவர் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அந்த நபரை பார்ப்பதற்கு முயற்சி பண்ணுறாரு. கணவர் பார்க்கறதுக்கு மறுத்துறாரு jomone. அதற்கு பிறகு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. பேசும் பொழுது நீங்கள் புகார் கொடுத்து பப்ளிக்காக என்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டீங்க, ஃபோன் போட்டு பேசி இப்போ என்ன ஆக போகுது, ஸோ பப்ளிக்காக நீங்கள் கன்ஃபஸ் பண்ணுங்கள் அப்படின்றதே jomone சொல்கிறார். அதனால் அதற்கு பிறகு ஜோமோனுடைய ஆலயம், அவர் போகக்கூடிய தேவாலயத்திற்கு அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே கூப்பிடுறாரு. எல்லாரும் வராங்க, மனைவியும் வருகிறார். அந்த இடத்துல இந்த பொண்ணு போய் கன்ஃபஸ் பண்ணுறாங்க. என்னன்னால் இது முழுக்க முழுக்க பொய் புகார், அவர் எந்த தப்பும் சார் எந்த தப்பும் பண்ணவே இல்லை. அந்த சமயத்தில் சாரோடைய ரைவலில் இருந்த, அதாவது 2015ஆம் வருஷம் இவர் ஆரம்பித்த பேராமெடிக்கல் காலேஜ்னால வேறு சில காலேஜஸோடைய அட்மிஷன்ஸ் குறைஞ்சது. அவங்கெல்லாம் இவர் மாதிரி ரைவல் ஆனாங்க. அவர்கள் உசுப்பேத்தி விட்டு அவர்களுடைய இன்ஸ்டிகேஷனால் இவங்க இந்த பொண்ணுடைய பெற்றவங்க இதை பண்ண சொல்லி பண்ண சொல்லி இந்த மாதிரி புகார் கொடுக்க சொல்லி அவங்க வந்து அதுக்கு என்ன வாங்கியிருப்பாங்க நமக்கு தெரியும் மக்களே.
Some amount would have been transferred. So for a monetary பெனிஃபிட்டுக்காக அவங்க பெற்றவங்களை வந்து இன்ஸ்டிகேட் பண்ணி கேன்வாஸ் பண்ணி இந்த பொண்ணை புகார் கொடுக்க வச்சுருக்கிறாங்க அப்படின்னும், அந்த புகார் முழுக்க முழுக்க பொய் புகார் அப்படின்னும், சார் இந்த பண்ணவே இல்லை அப்படின்னும் கன்ஃபஸ் பண்ணுறாங்க தேவாலயத்தில். அதற்கு பிறகு அந்த இங்கே சர்ச் ஃபாதர் சொல்கிறாரு, இங்கே பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாதுமா, இங்கே பண்ணால் அவன் குடும்பம்லாம் புரிஞ்சுக்கலாம், ஆனால் இன்னொரு கேஸை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு பிறகு கோர்ட்டில் இவங்க வந்து ஒரு பெட்டிஷன் போட்டு அந்த இடத்துல தன்னுடைய தப்பை உணர்ந்து கன்ஃபஸ் பண்ணுறாரு. ஸோ பெட்டிஷன், அவருடைய புகார் வாபஸ் பெறப்பட்டிருக்கின்றது. இதனால் அவர் jomone அவர்கள் விடுதலையாக்கப்பட்டிருக்கார் மக்களை. இப்போ என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, விடுதலையாக்கப்பட்டார், ஆனால் இத்தனை நாட்கள் இவர் அனுபவித்த 30 நாள் ரிமாண்ட் ஆயிருக்கார். அதற்கு என்ன நஷ்ட ஈடு அரசு கொடுக்க போகின்றது அப்படிங்கிறது இன்னும் உறுதியாகலை. இன்னும் அதை பற்றி ஒன்றும் பேசவே இல்லை. இந்த பர்டிகுலர் போலீஸ் அதிகாரி இந்த வழக்கை ப்ராப்பராக விசாரிக்காமல், ஏனால் மற்ற பெண்கள் அது கூட பயணம் பண்ண அதே ட்ரெயினில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களே, அந்த ட்ரெயினில் மகாராஷ்டிரா வரைக்கும் போயிட்டு வராங்க. ஸோ ஆல்மோஸ்ட் 1.5 நாள் பயணம் அப்படின்னால் அந்த 1.5 நாளில் எப்போல்லாம் பொண்ணுங்க பாத்ரூம் போகணும்னு சொல்கிறாங்களோ அப்போல்லாம் போயிட்டு அந்த பாத்ரூம் வாசலில் நின்றுட்டுருப்பாராம், அங்கே பீடி பிடிச்சிட்டு இருப்பாராம். அதே மாதிரி ஸ்டாஃப் ரூம், அந்த இங்கே ஆஃபீஸ், இவருடைய இன்ஸ்டியூட்டில் ஆஃபீஸ் ரூமில் இருப்பாராம், அங்கே பீடி பிடிச்சிட்டு இருப்பாராம். இங்கெல்லாம் பீடி பிடிச்சி நின்றுட்டு இருந்த காரணத்தினால இவர் தன்னை இது மாதிரி இந்த மாதிரிலாம் தப்பாக நடந்துக்க தான் முயற்சி பண்ணிட்டாரு, தப்பாக நடந்துக்க தான் வந்து முயற்சி பண்ணார் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய ரைவல் பீப்புளை வந்து உசுப்பேத்தி விட்டு நம்ம பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த காரணத்தினால் இவருடைய காலேஜ் இழுத்து மூடப்பட்டது. இவங்களுடைய பலமுறை தற்கொலைக்கு முயற்சி பண்ணார். இவருடைய குடும்பம் வந்து பிரிஞ்சது, இவரை விட்டு பிரிஞ்சது. இவங்க 2 பெண் குழந்தைகள் 7 வருஷம் அப்பாவை பார்க்க முடியாமல் பேச முடியாமல் அப்படி ஒரு பிரிவை சந்திச்சிருக்காங்க. இது எதுக்குமே இந்த பொய் புகார் கொடுத்த இந்த பெண் மீது எந்த நடவடிக்கையும் இதுவரையில் அரசு எடுக்கவில்லை, கோர்ட்டும் எடுக்கவில்லை. அதே மாதிரி சரி, இவங்களாவது இன்ஸ்டிகேஷனில் கொடுத்துட்டாங்க அப்படின்னால் தப்பு பண்ணவனை விட தப்பு பண்ண தூண்டினவனுக்கு தான் தண்டனை அதிகம் சட்டம் சொல்லுது. அப்போது தப்பு பண்ண தூண்டின அந்த ரைவல் பீப்புள் யார் யார் அப்படிங்கிறதை கோர்ட் அந்த விஷயத்தை கேட்டு அவர்கள் மீது கோர்ட்டு அதாவது சட்டத்தில் தப்பான புகாரை கொடுத்ததற்கான தண்டனையை கொடுத்தாங்களான்னா அதுவும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த நபர்கள் மீது ஒரு கவுண்டர் கேஸ் jomone தரலாம். அதை கேட்கும்போது சொல்கிறார் அவர், இல்லைங்க நான் வந்து எந்த தப்பும் பண்ணாமல் நான் போய் ஜெயிலை பார்த்துட்டு வந்தேன். அந்த ஜெயில் வாழ்க்கை, இங்கே வந்து சமுதாயத்தில் வந்து நம்மளை பார்க்குற அந்த பார்வை, இந்த விஷயம்லாம் நான் வந்து அனுபவித்ததுனால இதை வந்து அவர்கள் அனுபவிக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், நான் எந்த கேஸும் கொடுக்க போகிறது இல்லை அப்படின்னு அவர் வந்து கவுண்டர் கேஸ் தராத மாதிரி அவருடைய மனநிலைமையில் இருக்கார் மக்களே. இதில் கொடுமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தவறும் செய்யாமல் அவருடைய இன்ஸ்டியூட் மூடப்பட்டது, பிஸ்னஸ் முடக்கப்பட்டது, வீடு பூட்டப்பட்டது, குடும்பம் பிரிஞ்சுது, பல முறை தற்கொலைக்கு முயற்சி பண்ணார், சமுதாயத்தில் அவருடைய பேர் புகழ் எல்லாமே வீணாக போச்சு. அந்த சமயத்தில் இதை பெருசாக பிரகடனப்படுத்தின எந்த மீடியாக்களும் இப்பொழுது இந்த ஒரு வாபஸ் பெறப்பட்டதை யாரும் பெருசாக பிரகடனப்படுத்தலை. இவ்வளவு சிக்கல் இருக்குது. ஒரு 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 நபருடைய as per the constitution of India right to live அப்படிங்கிறதையே, லைஃப் அண்ட் லிபர்ட்டியே கெடுத்திருக்கு இந்த ஒரு வழக்குன்னு சொல்லலாம். இப்போது இதற்கு என்ன முற்றுப்புள்ளி இருக்க போகின்றது அப்படிங்கிறது தெரியல மக்களே. இங்கே நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம் பாருங்களேன், அதாவது நம்ம திரும்ப சொல்கிற விஷயம்தான். ஒரு அரசு, ஒரு கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வந்து ஜென்ரலாகவே பெருசாக டீச் பண்ண மாட்டாங்க, சும்மாவே இருப்பாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு நிறைய பேர் மேலே வைக்கிறோம். ஆனால் ஒரு அரசு ஆசிரியர், ஒரு கவர்மெண்ட் டீச்சர்ஸால் அந்த பசங்கக்கிட்ட ஃப்ரீயாக அவங்கள ஒரு இனிஷியேட் எடுத்து அந்த பசங்களை நல்ல முறையில் வழிநடத்தி கொண்டு போவதற்கு அவர்களுக்கு தைரியம் வருவது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியாக புகார் கொடுத்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ண வைக்கிறதுக்கு எல்லா ஆயத்தம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ காலேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் புகார் கொடுத்துட்றாங்க. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா போக்சோ கொடுத்து போக்சோ போட வச்சிடுறாங்க. ஒரு எதிரிகள், ஒரு இன்ஃபேக்ட் நான் சொல்கிற மக்களே, அரசு பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய சில ஏஹெச்எம்ஸ்லாம் போக்சோ வழக்கில் மாட்டியிருக்காங்க. ஏன்டா மாட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரசு பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அவங்க வந்து ஒரு ஸ்கூல் நடத்திட்டு இருப்பாங்க. அந்த அரசு பள்ளிக்கூடம் அதுக்கு பக்கத்து நிலங்கள் ஏதாவது இருக்கும். அந்த நிலங்களை இவங்க வந்து இந்த ஸ்கூல் கூட அட்டாச் பண்ணுறதுக்குன்னு ஏதாவது வந்து ஒரு சில திட்டம் கொண்டு வருவாங்க. இல்லைனால் இவர்களுக்கு ஏதாவது இந்த ஸ்கூலோடு சேர்ந்து சில ப்ளே கிரவுண்ட்ஸ் இருக்கும். அது ஓப்பன் லேண்ட் இருக்கும். அந்த ஓப்பன் லேண்டு ஒரு ப்ரைவேட் ஆள் தான் இருக்கும். அதை ப்ளே கிரவுண்டாக அவங்க யூஸ் பண்ணுறதுக்காக கேட்டிருப்பாங்க. அதற்கான வாடகை, அதற்கான அமௌண்ட் அப்படிங்கிறதை அரசுக்கிட்டேருந்து வாங்கி கொடுக்கணும். அதற்கான அமௌண்ட்டை அவங்க ஏற்றுவாங்க. இதை வந்து இந்த சம்மந்தப்பட்ட அந்த நில உரிமையாளர் ஏற்றுவார். அதை கொடுக்க முடியாமல் போகும். இதில் ஒரு பிரச்சனை வரும். ஸோ ஏகப்பட்ட நில பிரச்சனைகளால் அந்த பர்டிகுலர் ஸ்கூலுடைய ஏஹெச்எம்மோ இல்லை ஹெச்எம்மோ, ஏன்னா நீங்கள் ஏற்றி போடுங்க நான் எடுத்துக்கிறோன்னு சொல்லி சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஹெச்எம் தான் போடணும். ஹெச்எம் அதை போட மறுக்கிறாங்கன்னா உடனே அவங்க மேலே வந்து ஒரு அலிகேட் பண்ணி அவங்க போக்சோ போட வைக்கிறது. இப்படியான பல போக்சோ வழக்குகள் பல அரசில் இருக்கக்கூடிய வேலை பார்க்குற ஆசிரியர்கள் மேலே போடப்பட்டிருக்கின்றன. ஜாதி ரீதியான எனிமிட்டி இருக்குது அப்படின்னால் அதற்கும் அவர்கள் மீது பொய் புகார் கொடுக்கப்பட்டு போக்சோ போடப்படுகின்றது. இப்போ இது எல்லாத்துக்கும் யோசிச்சு பாருங்களேன் மக்களே. ஒரு டீச்சர் எப்பவுமே வந்து ஒரு டீச்சரை பொறுத்தளவுக்கு, அது முக்கியமாக ஸ்கூல்ஸை பொறுத்தளவுக்கு பாருங்களேன், ஒரு ஸ்கூலில் பொறுத்தளவுக்கு பசங்க தப்பு பண்ணுது அப்படின்னால் அந்த பசங்களை திருத்த தான் டீச்சர்ஸ் பார்ப்பாங்களே தவிர அவங்கள போயிட்டு போலீஸை கூப்பிட்டு வந்து போலீஸ்கிட்ட புகார் கொடுத்து அவங்கள அரெஸ்ட் பண்ண வைக்க டீச்சர்ஸ் பார்க்க மாட்டாங்க. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பல டீச்சர்ஸு தப்பு பண்ணுறாங்க, பசங்க வந்து முடி வெட்டாமல் வருதுங்க, இல்லை பசங்க வந்து குடிச்சிட்டு வந்திருக்குது அப்படின்னால் உடனே அந்த டீச்சர் கண்டிக்கவே மாட்டேங்கிறாங்க. போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றாங்க, போலீஸ் வரட்டுன்றாங்க, போலீஸ் கண்டிக்க சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க கண்டிச்சாங்கன்னா உடனே இதை வேறு மாதிரி கேஸை திருப்பி விட்டு ஒன்றும் ஜாதி பிரச்சனை கொண்டு வந்துடுறாங்க, இல்லை போக்சோ கொண்டு வந்துடுறாங்கன்றதால இதற்கு பயந்தே யாரும் கண்டிப்பது கிடையாது.
அதே போல் இன்னொரு விஷயம் பார்க்கணும் மக்களே, டீச்சர்ஸை பொறுத்தளவுக்கு நாம் பார்த்திருக்கிறோம், ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ நம்ம கற்றுக் கொடுக்குற வாத்தியார்கள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 10 வருஷத்தில் உயர்ந்து எங்கேயோ போயிட்டே இருப்போம். 10 வருஷம் கழித்து நீங்கள் திருப்பி அவங்கள பார்க்கணுன்னா அதே ஸ்கூலில் போய் பார்க்கலாம், இல்லை அதே காலேஜில் போய் பார்க்கலாம். அவங்க கற்றுக் கொடுத்துட்டு மட்டும்தான் இருப்பாங்க. அவங்க வளர்ச்சி அப்படிங்கிறது தனிப்பட்ட அவங்க வளர்ச்சின்றது ஒன்றுமே இருக்காது அவங்களுக்கு டீச்சர்ஸை பொறுத்தளவுக்கு. ஆனால் அவங்க எப்படி பார்த்தீங்கன்னா, நான் கற்றுக் கொடுத்த பையன், நான் கற்றுக் கொடுத்த பொண்ணு வந்து இன்றைக்கி சப் கலெக்டராக இருக்கிறாங்க, கலெக்டராக இருக்கிறாங்க, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கிறாங்க, போலீஸ் ஒரு பெரிய பதவி இருக்கிறாங்க அப்படின்னு பெருமைப்பட்டுப்பாங்க. அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்து பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய ஒரே செக்மெண்ட் அப்படிங்கிறது ப்ரொஃபஷன்றது டீச்சிங் ப்ரொஃபஷன் மட்டும்தான் மக்கள். மற்ற எல்லா இடங்கள்லையுமே அடுத்த வளர்ச்சியை பார்த்து பொறாம தான் படுவாங்க மக்கள். ஆனால் அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட்டு பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய ஒரே ப்ரொஃபஷன் டீச்சிங் ப்ரொஃபஷன் மட்டும்தான். இன்று அந்த டீச்சிங் ப்ரொஃபஷன் அப்படிங்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய களங்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை பயப்படுறாங்க டீச்சர்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஒரு குழந்தை இல்லை ஒரு பையன் ஒரு பொண்ணு தப்பு பண்ணால் அந்த தப்பை கண்டிக்கிறது கூட இன்றைக்கி பயப்படுறாங்க டீச்சர்ஸ். எக்ஸாம் ஹாலில் வந்து பிட் அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த பிட்டை கண்டித்து ஏமா பிட் அடிச்சிட்டு இருக்கேன்னு அந்த பொண்ணை கேட்டதுனால போக்சோ போடப்படுகின்றது. இன்டென்ட் டு காஸ் சம்திங் பார்த்தா இன்டென்ட். இந்த மாதிரியான புகார்கள் வருவதன் காரணமாக இன்றைக்கி முக்கியமாக அரசு ஆசிரியர்கள்லாம் கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்க பசங்களை. நீ படிச்சியா படி, படிக்கலனா போ, நீ வந்து டிசிப்ளினாக இருந்தா இரு, இல்லாமல் போ, நீ குடிச்சிட்டு வா, என்ன வேணால் பண்ணு, நான் சும்மா பாடம் நடத்துகிறேன், நடத்த முடியல கம்முன்னு உட்காந்துக்கிறேன், கேட்ட பசங்க நடத்தி விட்றேன் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் போயிட்டுருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ் சுற்றி நடக்கக்கூடிய அந்த அரசியலும். யாருக்கு யாரை பிடிக்கலன்னா உடனடியாக டீச்சர்ஸை வந்து பலியாடாக்கி கேஸ் போட்டு அவங்கள உள்ள தள்ளக்கூடிய அந்த ஒரு சில சமூக விரோத அமைப்புகள் தான் காரணம் மக்கள். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வர வைக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் 7 வருஷமாக வாழ்க்கையை தொலைச்ச அவருக்கு இன்றைக்கி கேஸ் ரிலீஃப் கிடச்சிருச்சு. ஆனால் 7 இயர்ஸ் கிடைக்குமா? 7 வருஷத்தில் அவர் எவ்வளோ முன்னேறி இருக்கலாம் வாழ்க்கையில், அந்த முன்னேற்றம் கிடைக்குமா? அந்த கெட்ட பேர் போகுமா? எல்லாட்டையும் போய் போய் சொல்லிட்டு இருக்க முடியுமா? நான் தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டாங்க அந்த பொண்ணு சொல்ல முடியுமா அவரால்? எதுவுமே செய்ய முடியாது மக்களே. ஸோ ஒரு டீச்சரை இன்றைய காலகட்டங்களில் எப்படியெல்லாம் கூனி குறுக வைக்க முடியும், எப்படியெல்லாம் அவங்க மேலே பழி போட முடியும், எப்படிலாம் ஜெயிலில் தள்ள முடியும் அப்படிங்கிறதை கங்கணம் கட்டு அலையுது ஒரு சமூக விரோத கும்பலை சேர்ந்துக்கிட்டு. ஸோ இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வராமல் அப்படியே போயிட்டு இருந்ததுனால், I am sorry to say மக்களே, டீச்சர்ஸ் கம்யூனிட்டி அப்படிங்கிறதே அழிந்துவிடும். ஒரு சமூகத்தில் டீச்சர்ஸ் அப்படிங்கிறவங்க இல்லாமல் போயிட்டாங்கனால் அந்த சமூகத்தில் அடுத்த ஜென்ரேஷன்ஸ் இல்லாமல் போகும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.